மீனா போய் ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு போன் எதுவும் போடல. என்ன நம்மளும் போன் போட்டு பேசவும் இல்ல. சரி போன் போட்டு என்னான்ட்டு கேட்போம். ராத்திரி நேரமா இருக்கு, வேலையெல்லாம் முடிச்சிருப்பா. பூ கட்டி போட்டு பார்க்கணும், குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னா எந்த சத்தமும் இல்லாம இருக்கா. சரி அவ கேட்கலன்னா என்ன, நம்ம கேட்போம். ஏ பாண்டி,
இங்க பாரு சாந்தி, எங்க அம்மா காலையிலேயே என்கிட்ட கோவமா நல்லா வஞ்சி விட்டுட்டு எங்க அம்மா என்ன சொன்னாலும் பெசாட்டு இருந்துக்க, அதை இதையும் சொல்லிட்டு இருக்காத, பாத்துக்க.
ம் உங்க அம்மா என்ன சொன்னாலும் நான் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு என்ன ஒண்ணும் உங்க அம்மா வச்ச ஆள் இல்ல. எது எது சொல்லுவாங்களோ அதை தான் கேட்க முடியும், எல்லாத்தையும் ஒண்ணு கேட்டுட்டு இருக்க முடியாது. என்ன அப்படி தப்பு பண்ணிட்டோம்? என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பக்கம் வந்தாங்க, இன்னும் நிச்சயம் ஒண்ணும் முடியலையே, சொல்லாம என் போயிட்டோம்னு சொல்லதுக்கு. இங்க பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்திருக்கோம், அம்புட்டு தான். இதுக்கெல்லாம் பயந்தா முடியுமா?
வாய் பேசிக்கிட்டே இருக்காத, சொன்னா சரின்ட்டு கேளு. அவன் மேல தப்பு தானே, காலையிலே சொன்னேன்ல ஒரு வார்த்தை அம்மாட்ட சொல்லிட்டு போன்ட்டு. வேண்டாம் நீ தானே சொன்ன, சொல்லிட்டு போறது ஒண்ணும் தப்பு இல்லையே.
என்ன பல்ல கடிச்சு நிக்கிறீங்க? ஆமா, உங்க அம்மாட்ட பக்கத்து தெருவுக்கு போறதும் எதிர்த்த வீட்டுக்கு போகவும் பக்கத்து வீட்டுக்கு போறதெல்லாம் சொல்லிட்டு போறாங்க. வேற வேலை இல்ல. உங்களுக்கு தேவைன்னா நீங்க சொல்லுங்க. அதெல்லாம் நிச்சயம் கல்யாணம் வைக்கும் போதுதான் சொல்ல முடியும். சும்மா ஒவ்வொன்றும் கொட்டடிச்சுக்கிட்டு திருநாள் பூசிட்டு போக முடியாது.
விடுங்க என்னைய. வீட்டுல சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, இங்க கூட்டிட்டு வந்துட்டு இங்கேயும் சண்டை போட்டுக்கிட்டு நான் பாட்டிக்கிட்ட போறேன்.
அடடே, என் பிரியாச்சி பொண்ணு பிரியா, வாமா வா. என்ன காத்து நேரமா வந்திருக்கிய? இந்த பக்கம் காத்து வீசுது.
ஆமா பாட்டி, இப்பதான் வந்தோம். அ- அம்மா அப்பா ஒரே சண்டை, அதான் அப்பா இங்க கூட்டிட்டு வந்தது.
பிரியா குட்டி சும்மா இரி. அப்படிலாம் இல்லத்த, சும்மாதான் உங்களை பார்க்க வந்தோம், அப்படியே பார்த்துட்டு சொல்லிட்டு போலான்ட்டு வந்தோம். இன்னைக்கு என் தங்கச்சிய பொண்ணு பார்க்க வந்தாங்க. காலையிலே சொல்லான்ட்டு தான் நினைச்சோம், நேரம் ஆயிடுச்சா அதான் கிளம்பிட்டோம். நம்ம அத்தை தானே வந்து சொல்லான்ட்டு போயிட்டோம். எந்த ஒரு விஷயம்னாலும் நல்ல விஷயத்துக்கு போனோம்னா போறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க. இது என்ன போயிட்டு வந்து சொல்லுது? ஆஹ் போக போக மதிப்பு மரியாதை எல்லாம் குறைஞ்சுக்கிட்டே இருக்குது.
எங்க அம்மா கேக்குதுல, வாய் திறந்து பேசேன். என்கிட்ட என்ன கத்து கத்துத, இப்ப வாய் தொற பாப்போம்.
எனக்கு என்ன பயமாக்கும்? உங்க அம்மாட்ட இல்ல, உங்க அப்பாவே வந்து நின்னா கூட நான் பேசுவேன். இல்லங்க அத்தை, நம்ம அத்தை தானே, அதான் அப்படி போயிட்டோம். இன்னும் நிச்சயம் கல்யாணம்லாம் இருக்குல்ல அத்தை, அதுக்கெல்லாம் மொத முந்துக்குட்டியே வந்து சொல்லிடுவேன். நீங்க தான் மொத ஆளா வந்து நிக்கணும். என்னத்த?
சரி பேசிட்டு இருங்க. அம்மா சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா? உங்களுக்கு என்ன வேணும்? இட்லி, தோசை, புரோட்டா எதாவது வேணுமா சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன்.
எனக்கு எதுவும் வேண்டாம்டா. என்ன உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து ஐஸ் வைக்கியாக்கும்? எனக்கு எதுவும் தேவையில்லை. எனக்கு காலையில வச்ச சாதம் இருக்கு, அது போதும். உங்களுக்கு வேணா எதுவும் வாங்கி சாப்பிட்டுட்டு போங்க.
சரிடி செல்லம், வாங்கிட்டு வரேன். என்ன பாண்டி எங்கம்மா காங்கள தூங்கிட்டானாக்கும் அது கடையில?
இல்லடா, ஏதோ சமையல் பண்ணுன்ட்டு முட்டையை போட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன என் கொழுந்தனாரு சீக்கிரம் நிச்சயத்தை பண்ணி தங்கச்சி கையால விருந்து வைப்பாருன்னு பார்த்தா ஒத்தையில எப்பவுமே சமையல் பழகுதாராக்கும். என் கொழுந்தனாரே இங்கிட்டு வாங்க.
ஐ வாங்க வாங்க வாங்க. ஏய் பிரியா குட்டி வாங்க. நீ அண்ணே வாங்க. இப்பதான் வரீங்களாக்கும்? ஆமாடா. என்ன சமையல் நடக்குதா? அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணி வை, நான் எல்லாத்துக்கும் இட்லி டிஃபன் எல்லாம் வாங்கிட்டு வரேன். என்ன
சமையல் பண்ணதெல்லாம் இருக்கட்டு, என்ன குழந்தைனாரே பொண்ணுன்ட்டு ஒரு பொண்ணை காமிச்சிங்க, அப்புறம் பேச்சுவார்த்தையே இல்ல. நிச்சயமா சீக்கிரம் பண்ணுங்க. வீட்டுல நகை நட்டு துணிமணியும் அப்படியே இருக்கு. நிச்சயம் கல்யாணத்தை வச்சா நாங்களும் போட்டுட்டு வருவோம்ல. ஒண்ணு இல்லாம வந்த கழுத அவளுக்கு வாயப்பாரு. இங்க வந்தோம்னா அவ நகை நட்டு துணிமணியே பாத்துருப்பா. வாய்க்கு ஒண்ணும் குறவு இல்ல. வாய் பேசி பேசிதான் பல்லு ரெண்டு தள்ளி போய் இருக்குது.
ஐயையோ, பொண்ணிய பத்தி கேட்கால உங்க அண்ணா சரிப்படாது, பைய வெளியே போயிருவோம். என்ன நீ எது வேணா அம்மாட்ட கேட்டுக்கிடுங்க. நிச்சயம் அது இதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாதுல்ல. அம்மாட்ட கேளுங்க. அம்மா தான் தேதி குறிக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க, அவங்கள்ட்ட கேட்டுக்கிடுங்க.
என்ன குழந்தனார அத்தைய கோத்து விட்டுக்கிட்டு கிளம்பிடலான்னு பாக்குறீங்களோ? நில்லுங்க, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சித்தப்பா என்ன சமையல் பண்ணுன? மிச்சம்லாம் நீதான் பண்ணுனியா? ஐ, அப்ப நீ மிச்சமே வாங்க வேண்டாம் கடையில.
ஆமா பிரியா குட்டி, உங்க சித்தி வந்தா வேலை செய்ய மாட்டார்ல, அதான் உங்க சித்தப்பா எல்லா வேலையும் பயிக்கிட்டாரு போல.
சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வர்றேன். ஐயையோ, அண்ணன் எஸ்கேப் ஆயிட்டானே. நம்மளும் எதையாவது சொல்லி பையன் எஸ்கேப் ஆயிடணும். இல்ல இந்த அண்ணி எதையாவது பேசி பேசி நம்ம வாயில இருந்து எல்லா விஷயத்தையும் எடுத்துரும்.
என் பிள்ளைங்கெல்லாம் என்னைக்கு எவளுக்காகவும் அடுப்பங்கரில் போய் வேலை செய்யாதுங்க. ஏதோ அம்மாக்கு உடம்பு முடியலன்ட்டு ஏதாவது செய்யுங்களே தவிர வந்தவளுக்காக அடுப்பங்கரில் போய் கிடக்கிற பிள்ளைங்கள நான் வளர்க்கல பாரு. ம் ம் இன்னும் தொடங்கலையேன்னு நினைச்சேன், ஆரம்பிச்சாச்சு. அம்மாக்கு இருக்கிற வழி தானே பொண்டாட்டிக்கும் இருக்கும். இதை புரிஞ்சுக்கூட தெரியல. அம்மாக்கு மட்டும் செய்வாராம், மத்தவங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நல்லா இருக்கு. என்ன முணங்கிக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கு, எதனால மௌத்து நேர பேசு. இல்லங்க சும்மா தான் பேசிட்டு இருந்தேன். <laughs> ஆமா, அம்மாக்கு முடியலன்ட்டா செய்ய வேண்டியதான், தப்பு இல்ல. அதே பொண்டாட்டிக்கு முடியலன்ட்டா செய்யவே கூடாது பாருங்க. கடையில வாங்கி சாப்பிட்டாலும் சாப்பிடலாமே தவிர வீட்டுல ஒண்ணும் செஞ்சிடக்கூடாது. அப்படித்தான் உங்க பிள்ளையும் இருக்காரு.
சித்தப்பா சித்தப்பா என்னை கூட்டிட்டு போ சித்தப்பா.
ஆய் பிரியா குட்டி, பெசாட்டு இருக்கணும், வாய மூட்டு வருவாங்க என்ன? சரிங்க அத்தை, நான் சுத்தி வச்சு ஒண்ணும் கேட்க விரும்பல. எப்ப குழந்தை இருக்கு நிச்சயம்? பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு, பொண்ணு வீட்டுக்கே வந்து தங்கிருச்சு. இன்னும் நாளை போட்டு தள்ளிட்டு இருக்காதீங்க, சட்டு புட்டுன்ட்டு விஷயத்தை முடிங்க. ஆமா ஆமா, கூடிய சீக்கிரத்தை கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதான். என்ன குலதெய்வம் கோயிலுக்கு போனோம் அடுத்த வாரம். போய் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நிச்சய தேதியை குறிக்கணும். அதுக்குதான் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கு. அடுத்த வாரம் அநேகமா நிச்சய தேதியெல்லாம் குறிச்சிட வேண்டியதுதான். எப்படி பொண்ணு வந்துட்டு பேசிக்கிட்டாலா என்ன? நல்ல பிள்ளை. இப்படி ஒரு பிள்ளை எங்கிட்ட தன்னாலும் கிடைக்காது. அழகுல அழகு மகாலட்சுமி மாதிரி இருக்குது. என்ன? ம் ம் அவ மகாலட்சுமினா நான் ஸ்ரீதேவி. என்ன ரெண்டு பல்லு தான் வெளியே தள்ளி இருக்கு. மத்தபடி நம்மளும் எந்த விதத்துலயும் அழகுல குறவு இல்ல. ம் ரொம்ப தான் கொஞ்சம்னா. அப்பாடா, அம்மா வர்றதுக்குள்ள வந்து உக்காந்துட்டோம். போனும் என்ன வச்சாச்சு. பையன் அம்மாட்ட பேச்சு கொடுத்தாப்புல போனை கொண்டுட்டு மேல போயிடணும். அம்மா அம்மா, சூடா ஒரு டீ இருந்தா கொண்டு வாங்களேன், தலையெல்லாம் வலிக்குது.
என்னடி எங்கிட்டு போயிட்டு வர? வயசு என்ன ஆகுது? இந்த வயசுல நீ டீ போட்டு நான் குடிக்கணும். இன்னும் நான் போட்டு தர வேண்டியதா இருக்கு. இன்னும் ஒரு மாசத்துலயே ரெண்டு மாசத்துலயே கல்யாணம். இப்படி போய் அங்க இருந்து மாமியா கேட்டுட்டு அத்தை காப்பியை கொண்டா டீயை கொண்டான்னு சொல்லு, தலையிலே நாலு போட போறா பாரு. ஏன் அத்தையெல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்கப்பா, பார்த்தாலே தெரியுது நல்ல குணமானவங்க தங்கமானவங்க. ஒரு டீ இல்ல ரெண்டு டீனாலும் போட்டு தருவாங்க, வேணா பாருங்களேன். உம் நினைச்சுக்கடி நினைச்சுக்க, எல்லாரும் அம்மா மாதிரி உனக்கு வந்துருவாங்க. அந்த பொம்பளை லேசுப்பட்டவனு இல்ல, நல்லா பேசான்னு நினைச்சுக்கிட்டியாக்கும். அவ ஏதோ மகனுக்கு பொண்ணு கிடைக்கலன்ட்டு நம்மகிட்ட வந்து சேர்ந்திருக்கா. நம்ம நல்ல நேரம் அந்த பையன் நல்ல பையனா இருக்கானா உன்னையும் அங்க குடுக்குது. மத்தபடி ரொம்ப நல்லவங்களா நினைச்சிட்டு இருக்காத, வேலையெல்லாம் கத்துக்க. என்ன சும்மா காப்பியை கொண்டா டீயை கொண்டா சோத்த போடுன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. பொட்ட பிள்ளை எதுனா நீ போட்டு சாப்பிடணும், டீயை போட்டு எனக்கு கொண்டு தா. இப்பமே பழகுனாதான் உனக்கு போ போ பழகும். ம் ம் அந்த பொம்பளை எவ சொன்னா? அந்த பொம்பளை பார்த்தாலே பயமா இருக்கு. கருப்பு சாரியும் கட்டி கருப்பு பொட்டையும் வச்சுக்கிட்டு. நான் ஏன் அத்தையில சொன்னேன், என் சரவண அத்தனோட அம்மா. ஆமா இம்புட்டு நேரம் எங்க போயிருந்த? ரூம்ல வந்து பார்த்தேன் காங்கல. எங்கேயும் வெளியே போக கூடாது அன்னைக்கே சொல்லியிருக்கேன், எங்க போயிட்டு வர? முத யாரு வெளியே போனாங்க? நான் இம்புட்டு நேரம் மொட்டை மாடியில இருந்துட்டுல வரேன். வெளியே எங்க போகுது? எங்கேயும் போகல. சரி மொட்டை மாடியிலே நின்னு காத்து ஓரா இருந்துச்சா அதான் கால் அடைச்சாப்புல இருந்தேன்னு டீ கேட்டேன். நீங்க வேற. அதானே பார்த்தேன். சரி இந்த பாண்டிக்கு அம்மாக்கு ஒரு போனை போடு, பேசணும். இதோ போன் இருக்குல்ல, ஏன் உங்களுக்கு போன் போட தெரியாம இருக்கிய? போடுங்க, எம்பிட்டு நேரம்னாலும் வந்து பேசுங்க. ஆமா இவ்வளவு வச்சுட்டு பேசவும் கூடாது. அப்புறம் சாதக பொருத்தம் இல்லை அப்படி இப்படின்ட்டு ஆடிடுவா. சும்மாவே அறகுற மனசோடி இருந்தா இப்பதான் ஏதோ மாறி இருக்கா. நம்ம நீ இதையும் அதையும் சொல்லி அவ மனசை மாத்த வேண்டாம். இவ்வளவு பையன் மேலே அனுப்பிடுவோம். மாடியில போய் நில்லு நான் வாரேன்ட்டு. அப்புறம் நம்ம அவங்கள்ட்ட போட்டு பேசுவோம் என்ன ஏதுன்ட்டு. என்னம்மா ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்து தன்னை தன்னால. சரி சரி வெறும் டீ மட்டும்தானா? இந்த பஜ்ஜி வடை அது இது எதுவும் இல்ல? அடி கழுத, இதை போட்டு தரதே பெரிய விஷயம், இதை பச்சி சச்சி வேணுமாக்கும். போடி மேல துணியெல்லாம் காயப்பட்டிருக்கு, போய் எடுத்துட்டு வா போ.
சரி சரி, துணியை எடுக்கணும், எடுத்துட்டு வாரேன்.